வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் ஆல்டிஸ் அரட்டை அரங்கத்து உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நான் காமிக்க போகிறது நான் வாங்கிய புத்தகங்கள் தான். உண்மையிலே ரொம்ப பெரிய பை, இந்த பாருங்க, ரெண்டு பையில் இருக்குது, தூக்க கூட முடியாது, எக்கச்சக்கமான புத்தகங்கள். ஸோ வார வாரம் நம்ம நண்பர்களுக்கு வாங்கி அனுப்பிக்கிறக்க புத்தகங்கள் காமிச்சிக்கிட்டே இருந்தேன். ஸோ நான் வாங்கின புத்தகங்கள் காமிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பட் நேரம் இல்லாதனால காமிக்க முடியலை. இன்னைக்கு ஒரு வழியாக எடுத்து வச்சாச்சு. பட் இந்த புத்தகங்களை வாங்கிட்டு வந்த நினைவுகளே எனக்கு ரொம்ப சூப்பரானது. ஏன்னா வழக்கமாக கட்டப்பையில் வாங்குவோம், இது அதையும் தாண்டி இந்த மளிகை கடைக்கு போடுவாங்களா, ஸ்டாக் போடுவாங்க, அந்த பை தூக்க கூட முடியலை. இவ்வளோ பெரிய பையில் ரெண்டு பை. ஸோ நண்பர் சூப்பராக கொண்டு வந்து கொடுத்தாரு. அதை தூக்கிக்கிட்டு ரெண்டு பஸ்ஸு மாதிரி, அதுக்கப்புறம் பைக்கில் வச்சு அவ்வளோ வெயிட்டையும் கீழே சாயாமல் கொண்டு வந்துன்னு ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம். ஸோ இந்த புத்தகங்களை போல் இந்த புத்தகங்களை கொண்டுக்கிட்டு வந்த நினைவுகளும் ரொம்ப சுவாரஸ்யமானது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இப்போ இந்த புத்தகங்கள்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நாளைக்கு சனிக்கிழமை நண்பர் நண்பர் வந்துட்டு இந்த வாரத்தில் எந்தெந்த புக்ஸ்லாம் வந்து புக்காக இருக்கோ அதெல்லாம் எனக்கு அனுப்பி வச்சிருவார். அனுப்பி வச்சுட்டு பாக்கி இருக்க புத்தகங்கள் புதுசாக ஃபோட்டோஸ்லாம் அப்டேட் பண்ணுவார். ஸோ இப்போ வீடியோ பார்த்துக்கிறீங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு புத்தகங்கள் தேவைப்பட்டால் சொல்லிடுங்க. சனிக்கிழமையே நாளைக்கு வர பார்சலே உங்களுக்கு அனுப்ப சொல்லிடலாம். இல்லைனா அதுக்கு அடுத்த வாரம் ஆகும். உங்களுக்கு யார் யாருக்கு புத்தகங்கள் தேவையோ காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த புத்தகங்கள் வாங்கி அனுப்புறதுனால ஒரு நல்ல விஷயம், சேனலுக்கு ரொம்ப நேரம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஒரு கம்யூனிட்டி மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு. அதை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஒரு டேக் அவே கொடுங்க அப்படின்லாம் முன்னாடி சொல்லியிருந்தாங்க, கிவ் அவே கொடுங்க அப்படின்னு. ரொம்ப நாளாக அதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்னு ஒரு ஐடியாவே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ அதுக்கெல்லாம் நிறைய ஐடியாஸ் கிடச்சிருக்கு. சரி, இப்படி புக்ஸ் வாங்கி இப்படி கொடுக்கலாம், நம்ம வியூவர்ஸ்க்கும் கிஃப்ட் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் நிறையா ஒரு புது புது ஐடியாஸ் தோணிருக்கு. அதெல்லாம் பண்ணலாம், அடுத்தடுத்து பண்ணலாம். ஏன்னா இடையில ஒரு சின்ன கேப், மே மாதம் ஒரு சின்ன ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு ஜூனில் தான் பண்ணலான் இருக்கேன். அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். இப்போ புத்தகங்களை பார்த்துறோம். அதற்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்களை தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருங்க. அதே மாதிரி உங்களுடைய ஸ்பான்சரையும் தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா எப்போதும் சேனலுக்கு நிறையா தேவைகள் இருக்குது. ஸோ ஒரு ஹார்ட் டிஸ்க் வாங்கணும், சிஸ்டம் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு நிறையா தேவைகள் இருக்குது. உங்களால் முடிஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ புத்தகங்கள் பார்த்துடலாம். முதல் புத்தகம் மூன்றாம் உலகப் போர், வைரமுத்து அவர்கள் எழுதியது. இந்த புத்தகம் நான் ஏற்கனவே வாசிச்சிட்டேன். ஸோ வைரமுத்துவோட புத்தகங்களை பொறுத்தவரையும் அவருடைய ஒரு மூன்று புத்தகங்களை வைரமுத்து ட்ரையாலஜி அப்படின்னு சொல்லலாம். கள்ளிக்காட்டு இதிகாசம், கருவாச்சி காவியம், மூன்றாம் உலகப் போர். மூன்றும் ஒரே மாதிரியான கதையாக, அதுக்குள்ள தொடர்போ கிடையாது. இருந்தாலும் ஒரு லேயருக்குள்ள இந்த மூணு கதையும் சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட புத்தகம் ஃப்ரெண்டுகிட்ட வாங்கி வாசிச்சது, இப்போ கிடைக்குது ஆஃபரில் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. அடுத்த புத்தகம், அடுத்து ஃபுல்லாக இந்திரா சௌந்தரராஜன் கலெக்ஷன்ஸ், பெரிய பெரிய புத்தகங்கள். வானத்து மனிதர்கள், இந்திரா சௌந்தரராஜன். ஒவ்வொன்றும் பெரிய புத்தகம், நல்ல கனமான புத்தகங்கள். அடுத்து வர எல்லாமே வரிசையாக இந்திரா சௌந்தரராஜன் தான்.
Rudravinai part one, Rudravinai part two. So ரெண்டு புத்தகங்கள் இந்திரா சௌந்தரராஜனுடையது. நான் இன்னும் வாசிக்கலை, நீங்கள் வாசிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது Sivamayam part one, part two. Sivamayam அட்டையெல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காரு. ஸோ இப்போ நம்ம சேனலில் புத்தகங்கள் வாங்கின நண்பர்களே நிறையா இந்திரா சௌந்தரராஜன், எனக்கு தெரிஞ்ச அவர்கிட்ட ஒரு ஐம்பது இந்திரா சௌந்தரராஜன் புக்ஸ் இருந்திருக்கும். சரசர சரன்னு முதல்ல காலியாயிருச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா நான் பெரிய புத்தகங்கள் எல்லாமே நான் எடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, எது வாங்கலாம் என்ன செய்யலான்னு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் இந்த புக்கெலாம் எனக்கு ஃபோட்டோ அனுப்பும்போது என் ஃப்ரெண்டு ஒரு ஃப்ரெண்டுக்கு அனுப்புனேன். ஏன்னா அந்த பையன் நிறையா படிப்பான் அப்படிங்கிறனால அவனுக்கு அனுப்புனேன். அவன் சொன்னான், ஆனால் இந்த புக்கில் நீங்கள் எடுத்துக்கங்க, நல்லாயிருக்கு, பெஸ்ட் ஆஃபரில் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி எனக்கு எடுத்தது போகவே நம்ம வாசகர்களுக்கு வாங்கி அனுப்பின புத்தகங்களே இன்னும் அவ்வளோ புத்தகங்கள் நான் வாங்கி அனுப்பியிருக்கேன் அனுப்பியிருக்கேன் இந்திரா சௌந்தரராஜன். ஸோ அடுத்தது விக்ரமா விக்ரமா பார்ட் ரெண்டு பார்ட் இதுவுமே. ஸோ இதுவும் இந்திரா சௌந்தரராஜன் புத்தகம் தான். ஸோ அவருடைய எல்லா பெரிய புத்தகங்களையும் தூக்கியாச்சு. அடுத்தது இன்னும் கொஞ்சம் இருக்குது, மகாபாரதம் ராஜாஜி அவர்கள் எழுதியது. இந்த புத்தகம் இந்த சென்னை புக் ஃபேர் நடந்து முடிஞ்சப்ப நம்ம நண்பர் ஒருத்தருக்கு ஆஸ்திரேலியாவுக்கு வாங்கி நான் கொடுத்தேன். அப்போ ஒரு வாட்டி நான் வாங்கி கொடுத்தேன். அப்பையும் அந்த Books to viewers வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த புக் இருக்கும். இப்போ எனக்கே கிடச்சிருக்கு. ஸோ அப்போ வாங்கி அனுப்புனது இப்போ எனக்கே கிடச்சிருக்கு. அடுத்தது ஹிட்லர். எனக்கு தெரிஞ்ச இந்த செட்டிலேயே நம்ம வாசகர்கள் அனுப்பின புக்லேயுமே ரொம்ப பழசாகி ப்ரௌன் கலர், கலரே ப்ரௌனாக ஆகி ரொம்ப அதிபயங்கர பழசு போல் தெரியக்கூடிய புத்தகம் இதான் நினைக்கிறேன். பட் இந்த புக்கில் ஒரு ஸ்பெஷல் மெமரி இருக்குது. ஏன்னா நான் காலேஜ் படிக்கும்போது, யூஜி படிக்கும்போது வாசித்த புத்தகம், கிழக்கு பதிப்பகத்திலையும் பாரகனுடைய புத்தகத்திலையும் முதல் முதலாக நான் வாசிச்சது. என்னுடைய ஞாபகங்கள் சரியாக இருந்தால் கிழக்கு பதிப்பகத்துலையும் இதான் நான் ஃபஸ்ட்டு வாசித்த புத்தகம். பாரகனுடைய புக்கும் இதான் நான் ஃபஸ்ட்டு வாசித்த புத்தகம். பட் இது எந்த வருஷத்து பிரிண்ட்டுன்னு எனக்கு தெரியல. முதல் பதிப்பு எப்போ வந்திருக்குன்னு பார்த்தோன்னா ஒரு நிமிஷம். இது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஆறில் வந்த பதிப்பு. அநேகமாக நான் எழுபது ரூபா அப்போ ரேட்டு. இன்றைக்கி இந்த புக்கு என்ன ரேட்டில் இருந்ததில்ல, எழுபது ரூபா. அப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படித்த காப்பி அந்த சேம் எடிஷன் நினைக்கிறேன். அடுத்தது சாவி அவருடைய புத்தகம் வாஷிங்டனில் திருமணம். ரொம்ப நாளாக சாவியை வாசிச்சு பார்க்கணும் வாசிச்சு பார்க்கணும்னு தோணிகிட்டே இருந்துச்சு. ஸோ இப்போ ஆஃபரில் கிடச்சி அப்படின்னு வாங்கியிருக்கேன். அடுத்தது எப்படி ஓசோ செலக்ட் பண்ணேன்னு தெரில. செல்ஃப் ஹெல்ப் அவ்வளோ எடுக்க மாட்டேன். ஓசோ செல்ஃப் ஹெல்ப்லையும் சொல்ல முடியாது, ஒரு ஆண் தீவிர ஆன்மீகம் சொல்ல முடியாது. அது ஒரு லேயர், டிஃப்ரெண்ட் லேயர்னு சொல்லலாம். ஸோ புத்திசாலித்தனம் ஓசோவுடைய புத்தகம் ஒன்று வாங்கியிருக்கேன். அதே போல் காமத்திலிருந்து கடவுளுக்கு. ஏன்னா இந்த புத்தகம் நிறையா பேர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் தான் நண்பர்கள் கேட்டு எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அதற்கு பிறகு நிறையா வாட்டி கண்ணதாசன் பதிப்பதில் போய் கேட்பேன், ஸ்டாக்கே காலியாகிருக்கும், புது ஸ்டாக் வந்தால் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்டாக் வந்ததுக்கப்புறம் அப்புறம் ரேட்லாம் ஏறிச்சு, எப்படி வாங்குறது அப்படின்னு யோசிச்சுருந்தேன். இப்போ ஆஃபரில் கிடச்சி, ஸோ வாங்கியாச்சு.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். அடுத்தது ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம், பாலகுமாரன் எழுதியது. ஏன்னா நமக்கு பாலகுமாரன் அப்படின்னா உடையார், இன்னொன்று கங்கை கொண்ட சோழபுரம்னு நினைக்கிறேன். ரெண்டு புத்தகம் ரொம்ப டக்குன்னு ஞாபகம் வரும். பட் ராமாயணமும் வா எழுதியிருக்காரு. ஸோ அதை வாட்சா தெரியும் என்ன மாதிரி லேயரில் இருக்குது, எப்படி ஃபுல் ஸ்டோரி இருக்கா, இல்லை எதுவும் வித்தியாசமாக அவருடைய ஒரு வியூலேருந்து எழுதியிருக்காரா எப்படிங்கிறது நீங்கள் வாட்சிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இது இந்த பை இன்னொரு முக்கியமான புக் இருக்குது, இதை வச்சுருவோம். அடுத்தது ஆ தில்லானா மோகனாம்பாள், மூன்று பாகங்கள் தில்லானா மோகனாம்பாள். ஸோ இது ரொம்ப நாளாக விகடனில் வந்து நான் காமிச்சிக்கிட்டே இருப்பேன், வாங்கணும்னு நினைக்கிறேன் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஸோ இப்போ நல்லா ஆஃபரில் வரவும் இதையும் வாங்கியாச்சு. ஏன்னா இது வாங்குறதுக்கு முன்னாடி நான் ஃப்ரெண்டுகிட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்டேன், தம்பி இது இந்த மாதிரி வாங்கலாமா அப்படின்னு. அவன் தான் சொன்னான், அண்ணே வாங்கினேன், நல்லா அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப பழமையான வார்த்தைகள், நல்லா வித்தியாசமாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு. அதனால் இதுவும் இப்போதைக்கு வாங்கியாச்சு நமக்குன்னு. அடுத்து இன்னொரு கட்டப்பை, கட்டப்பை சொல்லக்கூடாது, இது வந்து மல்லிகை கடை பை, ரொம்ப பெரிய பை. பொண்டாட்டி, அராத் அவர்கள் எழுதியது. ஸோ இப்போ அராத்தானயமாக புருஷன் ஒரு கூட நாவல் கூட எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஒரு வித்தியாசமான லேயரில் இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். நிறைய பேர் இன்னைக்கு ட்ரெண்டிங், கரண்ட் ட்ரெண்டிங் புக் அப்படின்னு சொல்லலாம், ஒரு தீவிர இலக்கியம் அப்படி சொல்லாமல் கரண்ட் ட்ரெண்டிங் புக்கு அப்படிங்கிற மாதிரி. பட் இதோட அவுட்லேயர் படிக்கும்போது எனக்கு இது இப்படி தான் இருக்கும்னு ஒரு வியூ இருக்குது. அதுலேருந்து மாறுபடுதா அப்படி தான் இருக்குதாங்கிறத பார்ப்போம். அடுத்து எதிர் வெளியீட்டில் இந்த ரெண்டு புத்தகம், முராகமியோட கினோ, இதெல்லாம் அப்படியே பயங்கர புதுசு. எதிர் வெளியெல்லாம் பயங்கர புதுசு, சூப்பராக அட்டை போட்டு நல்லா நீட்டாக வச்சுருக்காரு, அட்டை போட்டு பக்காவாக வச்சுருக்காரு. அடுத்து பார்த்தோன்னா ஆடு ஜீவிதம். நான் உண்மையிலே இந்த புக் என்கிட்ட இருக்குன்னு நினச்சேன். அவர் மொத்தம் லிஸ்ட் அனுப்பும்போது என்கிட்ட நிறைய புத்தகம் நம்ம ஆல்ரெடி வச்சிருக்கோமோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஏன் லிஸ்டெல்லாம் செக் பண்ணி அவர்கிட்ட பார்த்து வாங்குறதுக்குள்ளே பெரிய இதாயிருச்சு. அடுத்தது எஸ் ராமகிருஷ்ணன் கலெக்ஷன்ஸ், துயில், எஸ் ராமகிருஷ்ணனுடைய துயில், இதுவுமே புதுசு, ரொம்ப புதுசு, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. ஏன்னா எஸ் ராமகிருஷ்ணன் இது போகவே நான் வாங்கினது போகவே நிறையா புக் இருந்துச்சு. நம்ம வியூவர்ஸ் அதையும் வாங்கி தள்ளிட்டீங்க டக்கு டக்கு டக்குன்னு. எஸ் ராமகிருஷ்ணன், இந்திரா சௌந்தரராஜன் புக்ஸ்லாம் கிடு கிடுன்னு போஸ்ட் போட்டோடனே ஓடிருச்சு, அந்தளவுக்கு பெரிய ஃபேன்ஸ். ஸோ இந்த நேரத்தில் இந்திரா சௌந்தரராஜனை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அடுத்தது இடக்கை, எஸ் ராமகிருஷ்ணனுடைய ஒரு புத்தகம். அடுத்தது அடுத்த புத்தகம் கொஞ்சம் சீக்ரெட், அதை நான் வீடியோவில் காட்டலை. ஏன்னா எனக்கு அட்வைஸ் பண்ண தம்பி அவன் இந்த புக் இருக்கான்னு கேட்டான். அவன் கேட்டப்ப இந்த புக் இருக்குன்னு எனக்கு தெரியாது. என்ன தம்பி அது இல்லையா, இருக்கிற புத்தகம் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் தான் நண்பர் வந்து எனக்கு, ஏன்னா அவர் செட்டு செட்டாக தான் லிஸ்ட்டு கொடுத்தார். அவராலையும் ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி லிஸ்ட் பண்ணி நமக்கு டிஸ்பிளே பண்ண முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் காமிச்சார். அப்போ இந்த புக்கு காமிச்சார். பார்த்தோன்னு ஆகா தம்பி கேட்டான், அவன்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டான் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள தோணுச்சு. பட் என்கிட்ட இந்த புக் இல்லை, அதனால் நான் எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டேன். அதனால் இந்த புத்தகத்தை நான் வீடியோவிலே காட்டலை, பார்த்தா அவன் டென்ஷன் ஆயிடுவான். அடுத்த புத்தகங்கள் உபபாண்டவம், எஸ் ராமகிருஷ்ணனுடையது. அடுத்தது அவளது வீடு, இதுவும் எஸ் ராமகிருஷ்ணன் தொகுத்த கதைகள். அடுத்தது சாண்டில்யன், யவனராணி, சாண்டிலியனோட பெஸ்ட்டு மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொன்னால் யவனராணி, கடல் புறா, ஜலதீபம் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ யவனராணி இப்போ வாங்கியாச்சு. கடல் புறா ஏற்கனவே என்கிட்ட இருந்துச்சு, இப்போவும் ஒரு செட் நண்பர்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். அடுத்தது பாலோ கோயலோட ஷஹீர். ஏன்னா அவருடைய அல்கமிஸ்ட் ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதுவும் இருக்குது. அதுவும் ரொம்ப நாளாக ரசவாதி சுற்றி சுற்றி வந்துட்டு என் ஃப்ரெண்டெல்லாம் வாசிக்க கொடுக்குறேன்னா அப்புறம் அதை வாசிக்கிறேன் அப்புறம் வாசிக்கிறேன் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. சரி இப்போ ஒரு வழியாக வாங்கியாச்சு. பாலோ கோயலோட சஹீரும் இருக்குது, ரசவாதியும் இருக்குது. அடுத்தது கலீல் ஜிப்ரானோட தீர்க்கதரிசி. இது வந்து நமக்கு இப்போ கரண்ட்டில் வந்து தமிழனி பதிப்பகத்தில் கலீல் ஜிப்ரானோடைய புத்தகங்கள் கிடைக்குது. நான் அதில் பார்த்து வாங்கன்னு நினச்சிக்கிருந்தேன். பட் ஃப்ரெண்டு டே கிடைக்கவும் இது கண்ணதாசன் பதிப்பகம் வாங்கியாச்சு. அடுத்தது இன்னமும் இந்திரா சௌந்தரராஜன் புக்ஸ் வருதுங்க. விட்டு விடு கருப்பா இந்திரா சௌந்தரராஜனுடையது. ஸோ இது போக தொட தொட தங்கம் எல்லாமே இதோட கண்டினியூஷன் மாதிரி வரும்னு நினைக்கிறேன். அது வேற ஒரு நண்பருக்காக வாங்கியாச்சு. அடுத்ததா ராஜமுத்திரை, சாண்டிலியனோடது ராஜமுத்திரை. ஏன்னா போன வாரத்தில் நான் ராஜ திலகம் ஒன்றும் கடல் ராணி காமிச்சிருந்தேன். கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. சப்போஸ் நண்பர் வாங்கிக்கலன்னா நானே வாங்கிக்கலான் இருக்கேன்னு கடைசியில் அவங்க எடுத்துக்கிறேன்ட்டாங்க. நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு. உண்மையில அவங்க வேணான்னு சொல்லிடுவாங்க, நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு ஆசையாக. ஏன்னா ராஜ திலகம்லாம் இன்னைக்கு ரேட்டு ஏறி போச்சு, எழுநூறுவாயிட்ட போயிருச்சு, வாங்க முடியாதுன்னு நினச்சேன். பட் ஃப்ரெண்டு நானே வச்சுக்கிறேன் அப்படின்ட்டாரு. ஸோ எனக்கு ராஜ முத்திரை வாங்கியிருக்கேன் நான். அடுத்தது ரசவாதி பாலோ கோயிலோடது. ஸோ இதை வாசிச்சுட்டு தான் அதை வாசிக்கணுமா, எதுவும் கனெக்ஷன் இருக்கான்னு தெரில. இல்லை சகீர் வாசிச்சுட்டு இதை வாசிக்கணுமா, இதை வாசிச்சுட்டு சகீர் வாசிக்கணுமா தெரில. பார்ப்போம். ரசவாதி ஃபேமஸ், ஸோ நான் அதுலேருந்தே தொடங்கி போகிறேன். அடுத்தது சுந்தர ராமசாமி அவருடைய ஒரு புளிய மரத்தின் கதை. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டைம் என் ஃப்ரெண்டு கால் பண்ணி சொன்னான், இந்த புத்தகம் நீ அவசியம் படிக்கணும், நிறையா புக்கு படிக்கிற, புளிய மரத்தின் கதை நீ என்ன வாசிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈடுபாடாக சொன்ன புத்தகம் இப்போ வாங்கியாச்சு. அடுத்தது ஜே ஜே சில குறிப்புகள் சுந்தர ராமசாமியோடது. ஸோ இந்த புத்தகத்தை பற்றி அநேகமாக கமலஹாசன் ஒரு முறை இதில் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். பிக் பாஸில் வந்து வார வாரம் சொல்கிற புக்கில் ஜே ஜே சில குறிப்புகளும் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ கமலஹாசனை பிக் பாஸில் இதுக்காகவே மிஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி நமக்கு நிறையா புது புது புத்தகங்கள் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ இந்த முறை அவர் ஹோஸ்ட் பண்ணல அப்படிங்கிறப்ப நமக்கு இந்த புத்தக அறிமுகங்கள் கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு. அடுத்தது ஸோ இந்த சீக்ரெட் புக் இதை நான் காமிக்கல. இன்னொரு கலெக்ஷன், இது ஒரு லக்கு தான், பெரிய செட் பொன்னியின் செல்வன் ஐந்து பாகமும் விகடன் பதிப்பு, ஹார்ட் பவுண்ட். ஸோ எல்லாமே அட்டை போட்டு சூப்பராக. இதில் பின்னடிக்கல, ஹார்ட் பவுண்ட் அப்படிங்கிறனால பின்னடிக்கல. பட் என்னென்னா அந்த எப்படின்னா அந்த டிரான்ஸ்பரண்ட் டேப் போட்டல நண்பர் கொஞ்சம் இந்த டேப் போட்டார். ஸோ அதனால் கொஞ்சம் படங்கள் லைட்டாக அப்படி கட் ஆகுது. பட் பிரச்சனை இல்லை, இதே சேம் படம் நமக்கு இந்த பக்கம் இருக்குது. அதனால் இந்த போர்ஷன் இங்கேருந்து பார்த்துக்கலாம், இந்த பக்கம் உள்ள போர்ஷனை நான் வந்துட்டு இதுலேருந்து பார்த்துக்கலாம். ஸோ அது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் டேப் போட்டிருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். எல்லா புக்லையும் அப்படி தான். ஸோ இந்த ஐந்து புத்தகம், ஏன்னா என்கிட்ட வந்து பொன்னியின் செல்வன் ஆல்ரெடி இருக்குது, பழைய ஹவுராவோட பழைய பதிப்பம்.
மாருதி அவருடைய பெயிண்டிங்கில் இருக்கும். சூப்பராக இருக்கும். முதல் பாகத்தில் மட்டும்தான் பெயிண்டிங் இருக்கும், அடுத்தடுத்த பாகத்தில் பெயிண்டிங் இருக்காது. மாருதி அவர்கள் வரைஞ்சது. இதுக்கு படம் வரைஞ்சு பார்த்தோம்னா நமக்கு மணியம் அவர்கள். இது போக பொன்னியின் செல்வன் வந்துட்டு இருக்கிறதுலே ஒரு காஸ்ட்லியான வெர்ஷன் பார்த்தோம்னா சிக்ஸ்த் சென்ஸில் இருக்குது. ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் போடுவாங்க. அதில் பத்மவாசன் பெயிண்டிங் வரைஞ்சிருப்பார். ஸோ அதுவுமே சில பேர்லாம் அந்த வார வாரம் அந்த பெயிண்டிங்கோட அந்த கதை வரும்போது வாங்கி பைன் பண்ணவங்களாம் இருக்காங்க. ஏன்னா அப்படி எனக்கு ஒரு நண்பர், நம்ம சேனல் பார்க்குற ஒரு வியூவர் சொல்லி தான் பத்மவாசன் படம் வரைஞ்சிருக்காரு, அது ஒரு தொடா வந்துச்சு, அதை வார வாரம் வாங்கிலாம் பயன் பண்ணிக்காங்க அப்படிலாம் தெரிஞ்சு. ஸோ அந்த பதிப்பு நமக்கு இங்கே இருக்குது, சிக்ஸ்த் சென்ஸ் பதிப்பகத்தில் கிடைக்குது. விகடனில் இருக்கிறது மணியம் அவருடைய ஓவியம். ஹவுரால இப்போ வந்து கொஞ்சம் பேப்பர் பேக்காக மாற்றிட்டாங்க. பட் மாருதியோட பெயிண்டிங் அந்த முதல் பாகத்தில் மட்டும் இருக்கும் ஹவுரால. ஸோ இது மாதிரி அங்கே அந்த மூன்று எடிஷன்ஸ். இது போக இன்னைக்கு ஒரு சில பதிப்பகத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பிக்சர்ஸோட கொடுக்குறாங்க. பட் பெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மூணு தான். ஹவுராவோட மாருதி அவருடைய பெயிண்டிங், மணியம் அவருடைய பெயிண்டிங் இங்கே இப்போ விகடன்லேருந்து, அது மாதிரி பத்மவாசன் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து நமக்கு சிக்ஸ்த் சென்ஸ் இதெல்லாம் கிடைக்குது. ஸோ இந்த புத்தகங்கள் எல்லாம் எனக்காக வாங்கியது, நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இது போகவும் எனக்கு வாங்கன்னு ஆசை. ஏன்னா இப்போ நீங்கள் நம்ம சேனலில் நீங்கள் ஒவ்வொரு புக்கு பார்க்கும்போது கமெண்ட் போடுவீங்க, இந்த நடுநிசி நூலகம், பட்ட விரட்டி, அது மாதிரி உலகிலேயே மகிழ்ச்சியான மனிதன், அதெல்லாம் செல்ஃப் ஹெல்ப் நினச்சி டக்கு டக்குன்னு விட்டுட்டேன். பட் அதோட தீம் பற்றி நீங்கள் சொல்லும்போது ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு தோணுச்சு. நிறையா வாங்கன்னு ஆர்வம், பட் அதற்கான கொஞ்சம் பட்ஜெட்டும் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இதை வாங்கியிருக்கேன். அடுத்தடுத்து தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் நிறையா வாங்குறேன். இன்னும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு டக்குன்னு உங்களுக்கு தேவையான புத்தகங்கள் வேணும், என்னென்ன வேணுங்கிறத சொல்லிடுங்க. நாளைக்கு வர்ற பார்சலில் அதை அனுப்ப சொல்லிடலாம். இல்லைன்னா அதுக்கு அடுத்த வாரம் தான் கொஞ்சம் வரும். ஸோ உடனே பார்த்த உடனே டக்குன்னு புக் பண்ணிடுங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் நிறையா புத்தகங்களை பற்றிய தகவலோடு சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.